நீங்கள் பைக், கார் அல்லது சைக்கிள் என எந்த வாகனம் வாங்க ஆசைப்பட்டாலும் இந்த பரிகாரத்தை முயற்சி செய்யலாம். மலைக்கோவில்களில் நடைபெறும் தேரோட்டத்தை காணுங்கள். முடிந்தால் தேரின் கயிற்றை பிடித்து இழுங்கள். தேரோட்டத்தில் கலந்து கொள்ளும்போது நீங்கள் விரும்பும் வாகனம் விரைவில் கிடைக்க மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். குறிப்பாக பழனிமலையில் மாலை நேரத்தில் நடைபெறும் தேரோட்டத்தில் செவ்வாய்க்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை கலந்து கொள்வது மிகவும் சிறப்பானது. இது தவிர பழனி முருகர் கோவில் செல்ல இயலாதவர்கள் ஒரு அழகான தேர் பொம்மை வாங்கி அதனுள் பழனி முருகர் சிலையை வைத்து செவ்வாய்க்கிழமைகளில் நெய் தீபம் அல்லது வெற்றிலை தீபம் ஏற்றி பூஜை செய்து வருங்கள். இந்த தேர் பொம்மை உங்களுக்கு வாகன யோகத்தை கொண்டு வரும். நல்ல வேலை கிடைத்து நிறைய சம்பாதித்தால்தான் நாம் நினைத்த பொருளை வாங்க முடியும் அல்லவா? நல்ல வேலை கிடைத்து நல்ல வருமானம் ஈட்ட வாராவாரம் ஞாயிற்றுக்கிழமையன்று காலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள் கோதுமை மாவில் தீபம் செய்து கிழக்கு நோக்கி ஏற்றி சூரிய பகவானை வேண்டுங்கள். இது நல்ல வேலையையும் வருமானத்தையும் ஈட்டித் தரும். அரசு வேலை வேண்டுபவர்களும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். வேலை கிடைக்கும் வரை தினமும் காலையில் சூரியன் உதயமாகும் நேரத்தில் உங்கள் வீட்டு மொட்டை மாடியில் சூரிய நமஸ்காரம் செய்வதை ஒருபோதும் விடாதீர்கள். நம்பிக்கையுடன் இந்த பரிகாரங்களை செய்து வந்தால் நல்ல சம்பளத்துடன் கூடிய சிறந்த வேலை நிச்சயம் கிடைக்கும். இந்த குறிப்புகளில் உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் முயற்சி செய்து பலன் பெறுங்கள்.